ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகிறான் அப்படின்னா அது அப்போ தான் பார்த்தீங்கன்னா சூசைட் அப்படின்ற எண்ணம் வந்து வரும். கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு நாள் அந்த மாதிரி எண்ணம் வந்திருக்கும். அப்படி வருது அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோடையோ இல்லை நமக்கு பிடிச்சவங்களோட கண்டிப்பாக நம்மளோட அந்த ஏன் வருது அந்த சூசைட், ஏன் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏன் நம்ம போகிறோம், அந்த விஷயத்த கண்டிப்பாக யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா நம்ம உயிரே வந்து எடுத்துன்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சூசைட் அப்படின்றது வந்து ஒரு தீர்வு ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து வாழ்கிறதுக்கே வந்து அதாவது வாழ்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. ஆனால் சாகிறதுக்கே நம்ம வந்து இந்த அளவுக்கு முடிவெடுத்து நம்ம ட்ரை பண்ணி சூசைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போகிறோம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக நம்ம எஃபோர்ட் போட்டாலும் வாழ்ந்துடலாம் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒன்று லவ் ஃபெயிலியர் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, ஸோ அதனால தான் நம்ம சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்ம போகிறோம். ஏன் அதை நம்மளால் பார்த்து வர முடியாதா? நம்ம பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான உயிரணுக்களோட போராடி தானே நம்ம இந்த பூமிக்கு வரோம். அப்படி கொடுத்த அந்த உயிரை வந்து நம்மளே வந்து எடுத்துக்கலாமா? நம்ம வந்து எப்போ இயற்கை கூப்பிடுதோ அப்போ வந்து நம்மளோட உயிர் வந்து இயற்கையாகவே போகட்டுமே. அதை விட்டுட்டு நம்மளோட உடம்பை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டு போகணும் அப்படின்னு இருக்குதா? கண்டிப்பாக ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் வரக்கூடியதுதான் இந்த சுச்சுவேஷன், யாருக்குமே வராமல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிட்டு டெத் ஆகியிருக்காங்க அப்படின்னா அவர் வந்து அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காரு, ஒரு விஷயத்த வந்து ரொம்ப நம்பியிருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூசைட் அளவுக்கு போயிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நான் என்ன தப்புன்னு சொல்ல மாட்டேன், அது வந்து அவங்களோட எண்ணம். முடிஞ்ச அளவுக்கு வாழ ட்ரை பண்ணுங்க அப்படின்றதான் என்னோட தாட்டு. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் பேர்லாம் சொல்கிறீங்க எனக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, உங்களுக்கு ஈஸி எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்கா? சரி, ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து ஈஸியாக இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அது வந்து அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுறது. யாரையும் வந்து யாரும் குறை சொல்லாதீங்க. ஸோ இருக்கிற லைஃப்பை வந்து எல்லாரும் சந்தோஷமாக வாழுங்க அப்படின்றதான் என்னோட கருத்து. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே சரி, சூசைட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை மட்டும் தேடிடாதீங்க. அப்படி வரும்போது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களுக்கு யார் வந்து ரொம்ப பிடிக்குதோ அவங்களோட கண்டிப்பாக கொஞ்ச நேரம் பேசுங்க, மனசு மாறிடும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.